வாகன சாரதி அனுமதி பத்திரம் பற்றி ஒரு விடயம். இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரங்களில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் பெறப்பட்ட வாகன சாரதி அனுமதி பத்திரங்களில் கனரக வாகனங்களை ஓட்டுவோர் வைத்திருக்கின்ற இந்த சாரதி அனுமதி பத்திரங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும், பழையவை இனியும் கொஞ்ச காலத்தில் செல்லுபடியாகாது என்று சொல்லி அறிவிக்கப்பட்ட விடயத்தை சொல்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை மோட்டார் வாகன திணைக்களம் குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று வெளியிட்டிருக்கிறது. எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள்ளே இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் சாரதிகள் பெற்ற அனைத்து அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்ய மோட்டார் வாகன திணைக்களம் தயாராகி வருவதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இது பற்றி மோட்டார் வாகன திணைக்களத்திடம் தொடர்பு கொண்டு ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய வேளையிலே அப்படி அவ்வாறான சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வது தொடர்பாக மோட்டார் வாகன திணைக்களமோ அரசாங்கமோ உடனடி நடவடிக்கை எதையும் எடுக்கவில்லை, அப்படியான தீர்மானங்கள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்று திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகமான நிஷாந்த் அனுருத்த வீரசிங்க தெரிவித்திருக்கிறார். அனைத்து வாகன அனுமதி பத்திரங்களும் அவ்வாறு உடனடியாக நீக்கப்படாது என்று அறிவித்திருக்கின்றார். ஆனால் போக்குவரத்து அமைச்சோடு ஆலோசனை நடத்தி வீதி பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு விடயங்களை ஆராய்ந்த வேளையில் சாரதி உரிமத்துக்கு கருப்பு மதிப்பெண் வழங்குகின்ற ஒரு நடைமுறை, இந்த பாயிண்ட் சிஸ்டம் ஒன்று கொண்டு வரப்படும் என்று சொல்லி இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள் இந்த புதிய நடைமுறை, இந்த புள்ளி விவரங்களை அறிமுகப்படுத்துவதாக இருந்தால் அதற்கு நவீன தொழில்நுட்பத்தை கொண்ட சாரதி அனுமதி பத்திரங்களை கொண்டு வருவது பொருத்தமானது என்று சொல்லி தங்களால் உணரப்பட்டிருப்பதாகவும், எனவே மூன்று மாதங்களுக்குள் இந்த புதிய நடைமுறை பற்றி ஒரு விடயங்களை கொண்டு வருவதாக அதற்கான திட்டங்கள் இப்பொழுது வகுக்கப்பட்டிருப்பதாக ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்திருக்கின்றனர். இந்த புதிய முறையின் மூலம் சாரதி ஒருவர் போக்குவரத்து விதிமுறைகளை மீறும் போது போக்குவரத்து போலீஸ் அதிகாரி வழங்கும் தண்டச்சீட்டுக்கு ஏற்ப அந்த அபராத தொகையை ஒரே நேரத்தில் செலுத்துவதற்கு டிஜிட்டல் முறை ஒன்று தயாராகும். அந்த குற்றத்துக்கான புள்ளிகளும் ஓட்டுநர் உரிமத்தில் குறைக்கப்படும். பிளாக் மார்க் என்று சொல்லப்படுகின்ற இந்த கருப்பு புள்ளிகளின் அடிப்படையில் இருபத்தி நான்கு புள்ளிகள் ஒரு வாகன ஓட்டுநருக்கு கிடைத்தால் அதன் அடிப்படையில் அவரது வாகன ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். இவ்வாறு ரத்து செய்யப்பட்ட ஓட்டுநர் உரிமத்தை மீண்டும் பெறுவதற்கு ஒரு வாகன ஓட்டுநர் ஓராண்டு காலம் காத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அவர் மீண்டும் புதிய அனுமதி பத்திரமாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கான காரணம் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற வீதி விபத்துக்கள், அதுபோல வீதி விதிமுறைகளை மீறுகின்ற செயற்பாடுகள். இப்போதைக்கு உடனடியாக தங்களால் கொண்டு வரப்பட்டிருப்பது கனரக வாகன அனுமதி பத்திரங்கள் புதிதாக எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட விடயம். அதுவும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல். மற்றபடி அடுத்த திட்டங்கள் பற்றி வெகு விரைவில் அறிவிக்கப்படும். அதுபோல அவ்வாறு புதிய வாகன அனுமதி பத்திரங்கள் இருப்பதற்கு தகுந்த கால அவகாசம் வழங்கப்படும் என்று ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் பல்வேறு வீதி விபத்துகளால் நெடுஞ்சாலைகளிலும் இன்னும் பல வீதிகளிலும் நாளொன்றுக்கு ஏழு பேர் கொல்லப்பட்டு வருவதாக ஒரு அதிர்ச்சி செய்தி ஒன்றை அவர் வெளியிட்டிருந்தார். நாளொன்றுக்கு ஏழு பேர் என்றால் வருடத்துக்கு. எனவே நாங்கள் வாகன சாரதிகளும் பாதசாரிகளும் கூட மிக கவனமாக வீதிகளில் நடக்க வேண்டியது அவசியமாகும்.